இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகத்தோடைய எழுத்தாளர் அறிவியல் நோக்கோடு காட்டுயிர்களை பற்றி தமிழில் முதல் முதலாக எழுதியவர் அவர்தான் மா. கிருஷ்ணன் அவர்கள். ஆங்கிலத்தில் எழுதி இந்தியாவின் தலை சிறந்த இயற்கையியலாளர் என்று புகழ்பெற்ற மா. கிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் எழுத ஆரம்பித்த போது தமிழில் தான் எழுதினார். நம்முடைய தற்போதைய காலகட்டத்தில் கூட இயற்கையை பற்றியும் வனங்களை பற்றியும் காட்டுயிர்களை பற்றியும் நமக்கு இருக்கிற புரிதல் மிக மிக குறைவு. காட்டுயிர்கள் ஏன், நம்ம வீடுகளை சுற்றி பறந்து திரிஞ்சிட்டு இருக்கிற காகங்களை பற்றியே நமக்கு பல விஷயங்கள் தெரியாது. முழு கருப்பாக உள்ள அண்டங்காக்கை ஆண் என்றும் சாம்பல் நிற கழுத்து கொண்ட சாதாரண காக்கை பெண் அப்படின்னும் இனி நம்மள சில பேர் நினச்சிட்டு தான் இருக்காங்க. வனவிலங்குகளில் கூட ஆசிய யானைக்கும் ஆப்பிரிக்க யானைக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு பல பேருக்கு தெரியாது. வெவ்வேறு பறவை இனங்களை பற்றிய நம்மளுடைய புரிதல் ரொம்ப குறைவு. இப்போவே எப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வருடங்களுக்கு முன்பு இப்போ இருக்கிற மாதிரி நிறைய ஊடகங்களோ இணைய சேவையோ இல்லாத காலகட்டத்தில் இந்த புரிதல் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளாலே யூகிக்க முடியும். மா. கிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் வரை தமிழில் சில்பஸ்ரீ, கலைமகள், கல்கி போன்ற இதழ்கள்லையும் கலைக்களஞ்சியத்தோட வெவ்வேறு தொகுதிகள்லையும் எழுதிய பல முக்கியமான கட்டுரைகள் மதிப்பிற்குரிய தியோடோர் பாஸ்கரன் அவர்களால் தொகுக்கப்பட்டு ஒரு புத்தகமாக வெளியானது. இதை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் கிருஷ்ணன் அவர்களுடைய கட்டுரைகள் மட்டும் இல்லாமல் அவருடைய அழகான கோட்டோவியங்களும் காட்டுயிர்களை அவர் எடுத்திருக்கிற சிறந்த புகைப்படங்களும் கூட இடம்பெற்றிருக்கு. நான் ஜெயந்த், இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இது முழுக்க முழுக்க புத்தகங்களை பற்றியும் அந்த புத்தகங்கள் எனக்கு நல்கிய அனுபவங்களை பற்றியும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்காக தொடங்கப்பட்ட சேனல். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மா. கிருஷ்ணன் அவர்களுடைய மழைக்காலமும் குயிலோசையும் என்ற கட்டுரை தொகுப்பை பற்றி. மா. கிருஷ்ணன் அவர்கள் வெவ்வேறு இதழ்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் எழுதிய கட்டுரைகளை சில பொதுவான தலைப்புகளுக்கு கீழே தியடோர் பாஸ்கரன் அவர்கள் ரொம்ப அழகாக அதில் தொகுத்திருக்கார். அதாவது இயற்கை, பறவைகள், விலங்குகள், வளர்ப்பு பிராணிகள் இந்த தலைப்புகளுக்கு கீழே கட்டுரைகள் இதில் தொகுக்கப்பட்டிருக்கு. இதில் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகப்பட்ட சில பகுதிகளை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வால் நீண்ட கருங்குருவி என்ற பறவையை பற்றி இதில் ரொம்ப அழகான ஒரு கட்டுரை இடம்பெற்றிருக்கு.
இந்த பறவையுடைய வாலின் நுனி பிளவுபட்டிருப்பதாக தோற்றம் கொண்டது. இப்படி நுனியில் வால் பிளவுபட்டிருப்பது வெகு சாமர்த்தியமாக பறக்கும் பட்சிகளின் அறிகுறி அப்படின்னு கிருஷ்ணன் அவர்கள் இதில் குறிப்பிடுறாரு. இந்த வால் நீண்ட கருங்குருவி ஒரு உயர்ந்த கம்பத்தின் மேலோ இல்லை மரக்கிளையின் மேலோ அமர்ந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும். அப்போ கீழே ஒரு பூச்சி நகர்ந்து போகிறத இது கவனிச்சதுன்னா உடனே அதை நோக்கி பறந்து வரும். இப்படி அது வேட்டையாடும் சமயத்தில் அதோட வாலை விசிறியும் மடித்தும் ஒரு சூறாவளி மாதிரி சுழன்றாடி தன் இரையை பிடிக்கிறத பார்க்கும்போது அந்த வால் பிளவுபட்டிருப்பதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கே புலப்படும் அப்படின்னு கிருஷ்ணன் அவர்கள் இதில் குறிப்பிட்றாரு. இதை படிக்கும்போது எனக்கு வேறொரு வனவிலங்குடைய ஞாபகம் வந்தது. வேட்டை சிவிங்கி என்று சொல்லப்படுற சீட்டா தான் அந்த விலங்கு. அதாவது உலகத்திலேயே தரையில் மிக அதிவேகமாக ஓடக்கூடிய உயிரினம். இந்த சீட்டா ஒரு மானை துரத்திட்டு போகும்போது அந்த மான் பிடி கொடுக்காம ரொம்ப வேகமாக வளைந்து வளைந்து ஓடும். அப்படி வளைந்தோடும் மானை பின்தொடரும் போது இந்த சீட்டாம் வளைந்து வளைந்து போகும். அப்போது அதோடைய நீண்ட வால் அதன் உடல் வளைவுகளை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் அந்த பக்கம் சுழன்று ஆடும். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வால் நீண்ட கருங்குருவியுடைய பிளவுபட்ட வாலும் செயல்படுது அப்படின்னு எனக்கு இது படிக்கும்போது தோணுச்சு. சில நேரங்களில் இந்த பறவையோடைய பார்வைக்கு எந்த இரையும் தென்படாமலே போகிறதும் உண்டு. அப்போ இது என்ன பண்ணும்னா, மேய்ந்து கொண்டிருக்கிற மாடோட முதுகில ஏறி சவாரி செய்தபடியே வேட்டைக்கு போகும். அந்த மாடோடைய குளம்படியால் மிதிப்படாமல் இருக்கிறதுக்காக கீழே இருக்க வெட்டுக்கிளிகள் மேலே துள்ளி குதிக்கும். அந்த நேரத்தில் இந்த பறவை வெட்டுக்கிளிகளை பிடித்து உணவாக உட்கொள்ளும். இப்படி ரொம்ப சாமர்த்தியமான ஒரு வேட்டைக்கலையை அது கற்று வச்சிருக்கு. கோடைக்கால முடிவில் இந்த பறவைகள் உயரமான ஒரு மரத்துடைய கிளையில கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும். இந்த சமயத்தில் அந்த முட்டைகளையும் குஞ்சுகளையும் சூறையாடுறதுக்காக பருந்துகளும் காகங்களும் கிளையை சுற்றி பறந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த கருங்குருவி ரொம்ப தைரியத்தோட அதன் குஞ்சுகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக பருந்துகளையும் எதிர்த்து போராடும். இப்படி எதிர்த்து போராட இயலாமல் இருக்கிற சில பறவை இனங்களும் உண்டு. உதாரணத்துக்கு மணிப்புறா, ஓரியோல் போன்ற பறவைகளுக்கு பருந்துகளை எதிர்த்து சண்டை போடுற தைரியம் இருக்காது. அதனால இதுங்க என்ன பண்ணும்னா, இந்த கருங்குருவி கூடு கட்டி இருக்கிற கிளைக்கு கீழ் கிளையிலே இதுங்களும் கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும். இப்படி செய்யும்போது அந்த வால் நீண்ட கருங்குருவியோடைய வீர பராக்கிரமத்தின் உதவி கொண்டு இதுங்களுடைய குஞ்சுகளுக்கும் பருந்துகிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்குது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாக்டிக்காக எனக்கு பட்டுது. நம்ம எப்பவுமே பெரிய மிருகங்களுடைய செயல்பாடுகளை தான் ரொம்ப வியந்து பார்த்துட்டு இருப்போம். ஆனால் வால் நீண்ட கருங்குருவி அப்படிங்கிற ஒரு சின்ன பறவையோடைய வாழ்க்கையிலையும் எவ்வளவு பரபரப்பான நிகழ்வுகள் தினசரி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது இந்த கட்டுரை படிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே புலப்படும்.
இதில் யானைகளை பற்றி கிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கிற கட்டுரையில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது கும்பகோணத்தை அடுத்த திருபுவனத்தில் உள்ள கோவிலில் ஒரு புறச்சுவர்க்கல்ல மிகவும் அழிந்து போன ஒரு சிற்பம் இருக்குது. இது சோழர் காலத்தை சேர்ந்த சிற்பம் அப்படின்னு பல பேர் சொன்னாலும் நானூறு வருடங்களுக்கு முன்பு, அதாவது விஜயநகர ராயர்கள் காலத்தை சேர்ந்ததுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு எழுத்தாளர் குறிப்பிட்டுள்ளார். இதில் யானையின் பிரசவம் சித்தரிக்கப்பட்டுள்ளதாக அவர் சொல்றார். குட்டி பிறக்கும்போது தாய் யானையுடைய வாலை ஒரு தோழி யானை பிடித்து விலக்குவதையும், அந்த குட்டி வெளிவருவதற்கு வசதியாக தாய் யானையுடைய வயிற்றை களிறு தன் தும்பிக்கையால் அணைப்பதையும் இதில் காட்டப்பட்டிருக்கு. நம் பழங்கால சிற்பிகளின் கற்பனை திறன் எவ்வளவு எல்லையற்றது அப்படிங்கிறத நினச்சி மா கிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப ஆச்சரியப்படுறார். கலைமான் பற்றி இதில் ரொம்ப சிறப்பான ஒரு கட்டுரையை மா கிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த உயிரினம் ஆங்கிலத்தில் பிளாக் பக் என்று சொல்லப்படுது. பொதுவாக இந்த இன மான்களில் ஆண்மானை கலைமான்னு சொல்லுவோம், பெண்மானை புல்வாய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மான்களுடைய ஒரு விசேஷ அம்சம் என்னன்னா, உலகத்திலேயே சீட்டாவுக்கு அடுத்தபடியாக தரையில் மிக அதிவேகமாக ஓடக்கூடிய உயிரினம் இந்த பிளாக் பக் தான். கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து அறுபது மைல் வேகத்தில் ஓடக்கூடியவை. இந்த வகை மான்கள் மந்தைகளாக வாழ்பவை. இதில் ஒரு கிழப்பெண்மான், அதாவது கிழப்புல்வாய் தான் எப்பவுமே அந்த மந்தையோடைய காவலாளியாக செயல்படும். இதில் ஏதாவது ஒரு மான் தொலைவிலிருந்து ஒரு எதிரி வரதை பார்த்துருச்சு அப்படின்னா உடனே எழும்பி துள்ளி மற்ற மான்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும். அதை பார்த்த மற்ற மான்களும் உயர்ந்தெழும்பி துள்ளும். அதாவது ரொம்ப அனாயசமாக பத்து அடி உயரம் வரை செங்குத்தா குதிக்கக்கூடிய வல்லமை இந்த மான்களுக்கு உண்டு. அப்படி குதிக்கும் போது இடையில் இருக்கிற புற்கள் புதர்கள் எல்லாத்தையுமே தாண்டி எழும்பி அந்த எதிரியை இவைகளால் தெளிவாக பார்க்க முடியும். உடனே எல்லாமே வேகமாக ஓட தொடங்கும். அப்படி ஓடும்போது வழியில் இருக்கிற பள்ளங்கள் புதர்கள் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக தாண்டி கடந்து இவைகளால் தப்பிச்சிட முடியும். இந்த மான்கள் என்ன மாதிரியான உணவுகள்லாம் உட்கொள்ளும் அப்படின்னு பார்த்தோன்னா, புல் பூண்டுகள், சில வகை காய்கனிகள், அதிலும் குறிப்பாக ஒரு பாகற்காய் வம்சத்தை சேர்ந்த தரையில் படரும் கொடியின் கசப்பு காய்களை இவை ரொம்ப விரும்பி உட்கொள்ளும் அப்படின்னு எழுத்தாளர் இதில் குறிப்பிட்டிருக்காரு. இதில் வயது வந்த கலைமான் கருப்பு நிறத்தில் இருக்கும். இளம் வயது கலைமான்களும் புல்வாய்களும் கபிலம் கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் இந்த எல்லா மான்களுக்குமே வயிறு, கால்களின் உட்பகுதி, அடிக்கழுத்து, மோவாய், கண்களை சுற்றி இருக்கிற பகுதி இவை வெளுத்திருக்கும். கலைமான்கள் அவற்றுடைய திருகு கொம்புகளுக்கு பிரசித்தி பெற்றவை. இதில் ஏதாவது ஒரு மானுக்கு முன்கால முறிவு ஏற்பட்டிருந்தா கூட நெடுந்தூரம் மிக வேகமாக ஓடக்கூடிய திறன் அதுக்கு இருக்கு. அடியோடு காலை இழந்த ஒரு மான் பல மைல்களுக்கு ஓடினதை பார்த்தவங்களும் இருக்காங்க. நமக்கு ஒரு சின்ன காயம் பட்டா கூட உடனே ரொம்ப பலவீனமாக உணர ஆரம்பிச்சிருவோம். கையில் குண்டடிப்பட்ட ஒரு மனிதன் ஓடும்போது கைகளை பயன்படுத்த தேவையில்லை என்றாலும் கூட நெடுந்தூரம் நடக்கக்கூட மாட்டான். ஆனால் மிருகங்கள் பொதுவாகவே மனிதர்களை விட திடமான உடல் தைரியம் கொண்டவை. அதுலேயும் கலைமானுக்குள்ள வைராக்கியம் அபூர்வமானது அப்படின்னு எழுத்தாளர் இதில் குறிப்பிட்டிருக்காரு.
இதில் தரைக்கரடி என்ற உயிரினத்தை பற்றி இடம்பெற்றிருக்கிற ஒரு சின்ன கட்டுரை என்னை ரொம்ப கவர்ந்தது. இந்த விலங்குக்கு தவக்கரடி, தவழ்கரடி, தேன் தகசு என்ற பெயர்களும் இருக்கிறதா எழுத்தாளர் குறிப்பிடுறாரு. இந்த உயிரினத்துடைய ஆங்கில பெயர் என்ன அப்படிங்கிறத அவர் எழுதலை. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறது ஹனி பேட்ஜர் அல்லது ரேட்டல் என்று அழைக்கப்படுற மிருகம்தான் அப்படிங்கிறது அவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த விலங்கோட உடல் அமைப்புகளை பற்றிய விவரிப்புகள்லேருந்து என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. இது ஆக்சுவலாக வீசல் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு உயிரினம். இவர் பார்க்குறதுக்கு கட்டையாக குட்டையாக கருப்பாக இருப்பார். தலை, முதுகு, வாலின் மேல் பகுதி இவை மட்டும் வெண் சாம்பல் நிறத்தில் இருக்கும். இப்படி உடலுடைய மேல் பகுதி நரைத்தும் கீழ்ப்பகுதி கருப்பாகவும் இருக்கிறது இயற்கையில் கொஞ்சம் அபூர்வமான விஷயம்தான். ஏன் இந்த விலங்குக்கு இப்படி ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சரியான காரணம் தெரியல. ஆனால் இதுதான் காரணமாக இருக்கும்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நிலா வெளிச்சத்தில் இந்த விலங்கு உலவிட்டு இருக்கும்போது அதோடைய அந்த வெள்ளி முதுகு ஒரு கேமோஃப்ளேஜாக தன்னை மறைத்து கொள்வதற்கு பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலா வெளிச்சத்திற்கு ஏற்ற மாதிரியெல்லாம் ஒரு உயிரினத்துடைய வண்ண அமைப்பு ஏற்படாது. நிலாவே இல்லாத இருண்ட இரவுகளில் அந்த வெள்ளி முதுகு அந்த விலங்கை காட்டி கொடுத்துரும். அதனால் அது ஒரு சரியான காரணமாக இருக்காது அப்படின்னு கிருஷ்ணன் அவர்கள் சொல்கிறாரு. தரைக்கரடி கிட்டத்தட்ட இருபத்தைந்து ராத்தல் எடை இருக்கும். அதாவது ஒரு ராத்தல்னா நானூற்றி ஐம்பது கிராம்னு சொல்லுவாங்க. இந்த ஹனி பேட்ஜருடைய வால் அடியில் ஒரு கிளாண்ட் இருக்குது, நாற்றப்பைகள்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து ஒரு விதமான துர்கந்த நீர் சுரக்கும். இந்த நாற்றப்பைகள்ங்கிறது தரைக்கரடியோடைய தற்காப்புக்காக இயற்கை நல்கிய ஒரு உறுப்பு தான். இந்த விலங்கு ஒரு எதிரிக்கிட்ட அகப்பட்டுக்கும் போது அந்த கிளாண்டிலிருந்து சுரக்கிற துர்கந்த நீரை இது அந்த எதிரியோடைய முகத்தில் வீசிட்டு தப்பிச்சு ஓடிடும். இதே மாதிரியான நாற்றப்பைகள் புனுகு பூனைகள்லையும் அமெரிக்க தேசத்தை சேர்ந்த ஸ்கங்க் என்ற விலங்குகளையும் இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். இந்த விலங்குகளுக்கும் உடலுடைய கீழ்ப்பகுதி கருப்பாக இருக்கும், மேல் பகுதியில் வெள்ளை கோடுகள் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். தரைக்கரடி மண்ணை தோண்டி உணவை தேடுவதற்காக வலுவான நகங்கள் கொண்டிருக்கும், கூர்மையான பற்கள் இருக்கும், தோல் தடித்து காணப்படும். பெரிய இயற்கை விஞ்ஞானிகள் பலர் இந்த உயிரினத்தை பற்றி குறிப்பிடும்போது தரைக்கரடிக்குள்ள பராக்கிரமம் வேற எந்த விலங்குக்குமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய எதிரி தன்னை விட அளவில் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, கூட்டமாக வந்தாலும் சரி, தரைக்கரடி தைரியமாக எதிர்த்து நின்று உயிர் உள்ள வரைக்கும் சண்டை போட்டு போராடி அங்கிருந்து தப்பிக்க எத்தனிக்கும். சிங்கம், சிறுத்தை போன்ற மிருகங்களே இந்த ஹனி பேட்ஜருடைய தைரியத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஆடி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப பிரேவான பெரிய மன வலிமை கொண்ட ஒரு ஸ்பெஷலான விலங்கு தான் இந்த தரைக்கரடி.
இந்த புத்தகத்தில் மழைக்காலம் பற்றியும் மழை பற்றியும் ரொம்ப அழகான கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. ஆந்தை, வல்லூறு, குயில், மைனா குருவி, பச்சை கிளி போன்ற பறவைகளை பற்றியும் மணிப்புறாவுக்கும் மாடப்புறாவுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன, இதை பற்றிலாம் நம்ம இதில் பார்ப்போம். புலி, சிங்கம், சிறுத்தை, கரடி, யானை, காட்டு மாடு, காட்டெருமை, மிளாமான், புள்ளிமான், சருகுமான், முயல், நீர்நாய், காண்டாமிருகம் போன்ற வனவிலங்குகளை பற்றியும் மா. கிருஷ்ணன் அவர்கள் வளர்த்துட்டு வந்த ஆடுகள், ராஜபாளையம் கோம்பை போன்ற உள்ளூர் நாய்கள், பந்தய புறாக்கள் பற்றியும் இதில் அவர் கட்டுரைகள் எழுதியிருக்காரு. நீங்கள் குளிர்ந்த மலைகளுக்கும் செழுமையான வனங்களுக்கும் பயணிக்கும் போது அங்கே அமர்ந்து பறவைகளோட ஒலிகளை கேட்டுக்கிட்டும் அழகான காட்சிகளை ரசிச்சுக்கிட்டும் ஒரு புத்தகத்தை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் கொண்டவராக இருந்தீங்கன்னா இந்த மழைக்காலமும் குயிலோசையும் என்ற புத்தகம் அதுக்கு சரியான தேர்வாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.